இந்த மாதிரி பெண்களை முடிக்கும் போது நிம்மதியாகவும் இருக்கும். பார்த்துக்கோங்க. ஜாதகம் டீப்பா பார்க்க வேண்டாம், மன பொருத்தம் பார்த்தாலே போதும். முப்பது வயசுக்கு மேல ஜாதகமே பார்க்க வேண்டாம். மனப்பொருத்தம் பார்த்தா, நட்சத்திர பொருத்தம் பார்த்தா போதும். உங்களுக்கு அப்படி ஏதோ ஜாதகம் வரையில சொல்லுங்க, அந்த பெண்ணோட இதை சொல்லுங்க பார்ப்போம். இந்த ரெண்டு வருஷத்துக்குள்ள உங்களுக்கு நடந்துடணும். ஏன்னா கடகத்தை இப்ப ரெண்டாம் பார்வையா பார்க்காரு, அடுத்த இதுல வந்தே உட்கார போறாரு கடகத்திலே. அப்ப ரெண்டு வருஷத்துக்கு டைம் நல்லா இருக்கு. நீங்க துரிதமா முயற்சி எடுத்தீங்கன்னா நடக்கும். உங்க குலதெய்வம் கோயில வச்சு நடத்துறேன்னு வேண்டிக்கிடலாம். உங்க பெற்றவங்க என் புள்ள கல்யாணத்தை குலதெய்வம் கோயில வச்சு நடத்துதுன்னு வேண்டிக்கிடலாம். அப்பவும் நல்லா இருக்கும். நன்மையும் செல்வமும் நாளும் நல்குமே, திண்மையும் பாபமும் சிதைந்து தேயுமே. ஜென்மமும் மற இந்த பாய் இவங்கெல்லாம் ஒண்ணுமே சொல்லலையே. Voice not clear clear அது அப்படியே முழுங்கி இருக்கலாம். சத்து கொஞ்சம் கொஞ்சமா முழுங்கி இருக்கலாம், நல்லது உடம்புக்கு. ஜென்மமும் மரணமும் இன்றே தீருமே ராமாயணம் ரெண்டெழுத்தினா. இப்ப கேக்குதாப்பா கவிதா? அவங்கெல்லாம் ஒண்ணுமே சொல்லலையே. வாய்க்கு நேரா தான் மாட்டியிருக்கேன், கையிலே தூக்கி. இப்ப கேக்குதா? நேருக்கு தானே மாட்டியிருக்கேன். இப்ப கேக்குதா? இப்ப நேருக்கு மாட்டியிருக்கேன். சிவாய. இந்த ஜென்ஸ் எல்லாம் ஒண்ணுமே சொல்லல. இப்ப இந்த ரெண்டு நாளா தான் பிரச்சனையா இருக்கு.
எருக்கம்பு மாலை, வெள்ளை இருக்க மாலை விநாயகருக்கு மிக பிரியமானது. நீங்க வெள்ளை இருக்க மாலையை அந்த நடுவுல மொக்காட்டம் இருக்கும், அதை பறிச்சு கோர்த்து விநாயகருக்கு ஒரு ஒன்று மூணு அஞ்சு ஏழு ஒன்பது பதினொன்று பதிமூணு பதினஞ்சு பதினேழு பத்தொன்பது இருபத்தொன்று இந்த எண்ணிக்கையில விநாயகருக்கு நீங்க எருக்க மாலை போட்டு வணங்குனீங்கன்னா வேலை இல்லை திண்டாட்டம் தீரும். வேலை நிறைய பேர் வேலை கிடைக்கல வேலை கிடைக்கலங்காங்க. அந்த வேலை வந்து கிடைக்கிறதுக்கு எளிதான்.